நண்பர் வந்து சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி பக்கத்தில் கல்லல் ஒன்றியம் பொய்யலூர் ஊராட்சியில் உயிர் நண்பர் சந்துரு அவர்கள் வந்து நண்பர் வந்து நான் என் கூட வந்து சின்ன பிள்ளையிலேருந்து இது நாள் முடிய நண்பர். எங்களுக்கு வயசு வந்து ஐம்பது ஆனாலும் சரி, ஆனால் இன்றைக்கும் வந்து நாங்கள் நண்பராக தான் இருக்கோம். இப்போ நண்பர் வந்து ஒரு தோட்டம் அமைச்சு விவசாயம் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காப்புல. அனைவருக்கும் village health food சார்பாக வணக்கம். நண்பருடைய தோட்டத்துக்கு தான் வந்திருக்கேன். ஒரு விவசாயிட்ட வந்து நம்ம வந்திருக்கோம். விவசாயினா இப்படி இல்லை, சாதாரணமான விவசாயி இல்லைங்க, ஒரு வழக்கறிஞர் விவசாயி. வாழை, தென்னை அனைத்துமே பயிரிட்டு வழக்கறிஞராக இருந்துட்டு ஒரு விவசாயம் பார்க்குறதே பெருசு. ஆனால் என்னுடைய நண்பர் வந்து விவசாயம் பார்க்குறது எனக்கு வந்து மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. விவசாயம் வந்து கண்டிப்பாக நம்ம வந்து பாதுகாக்கணும். விவசாயம் காப்போம்.
தேவையான பொருட்களை வந்து நம்ம தற்சார்பு முறையில் உற்பத்தி பண்ணிக்கிறது.
ஆ ஆ ஓ ஆ
அதாவது வாழை, வாழையாக இருக்கட்டும், கொய்யா இருக்கட்டும், மாங்காய், முருங்கை, நெல்லி, தென்னை, இளநீர் இருக்குது, தேங்காய் இருக்குது.
ஆ
அதை தற்சார்பு முறையில் நமக்கு தேவையான உள்ளதை வந்து நம்மளே உற்பத்தி பண்ணிக்கிறது. நார்த்தை, எலும்பிச்சை, பாவை உற்பத்திலாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஆ
அது தற்சார்பு முறை தான். அது நமக்கு தேவை போக மக்களுக்கான தேவைக்கும் நம்ம வந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம், கொடுத்து பயன்படுத்திக்கிறோம்.
சரிதான். ஆமாம், பாருங்க, ஒரு வழக்கறிஞராக இருந்துட்டு விவசாயம் பார்க்கையில இப்போ நம்ம பார்த்தானே பாருங்க, சிரிக்கிறாப்புல. சிரிக்கக்கூடாது நண்பா. இது என்ன அப்படின்னா, விவசாயம் வந்து அழிஞ்சிட்டு வருது. இருந்தாலும் வந்து ஒரு விவசாயம் வந்து நம்ம கண்டிப்பாக நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சனி ஞாயிறு லீவில் எப்பப்போ ரெஸ்ட்டு கிடைக்குதோ, அவங்களுக்கு டைம் வந்து எப்போ கிடைக்குதோ நண்பருக்கு தோட்டத்தில் ஒரு விவசாய வேலையை வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காரு. வில்லேஜ் ஹெல்த் ஃபுட் சார்பாக அவருக்கு வந்து மிக்க நன்றி. ஏன்னா அவர் வந்து விவசாயத்தை வந்து பாதுகாக்கிறாரு. அதுக்காக வழக்கறிஞராக இருந்தாலும் சரி, விவசாயியாக இருந்தாலும் சரி, என் நண்பருக்கு வாழ்த்துக்கள். விவசாயி விவசாயி நண்பன் வந்து விவசாயி, அதனால் வந்து இந்த பாட்டு வந்து பாடுறேன். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி, ஏன் நண்பன் விவசாயி. ஆ நண்பா, வாழைத்தார வெட்டி அப்படி பாருங்க, நறுக்கு நறுக்குன்னு நறுக்கிறாப்புல பார்த்தீங்களா? அதான் ஒரு தனி சுகங்க. இந்த மாதிரி விவசாயம் பண்ணி அதிலிருந்து நம்ம விளைஞ்ச பொருட்களை எடுத்து நம்ம சமையல் பண்ணி சாப்பிடையில ஆஹா, அது உடைய இதே வந்து ஒரு அற்புதம்.
ஆனால் நண்பர் வந்து சும்மா கொடுக்கலங்க, காசுக்கு தான் கொடுக்குறாரு. ஆமாம், நம்ம பொய்ய சொல்லி ஏமாற்றி வாங்கிட்டு போயிட வேண்டியதான். ஒரு வாழைக்காய் பத்து ரூபாங்கிறாரு. கண்டிப்பாக வந்து விவசாயிகளுக்கு வந்து நம்ம பேரம் பேசுகிறோம். நம்ம காய்கறி மார்க்கெட்லாம் போகையில் ஒரு வயதான பாட்டி தாத்தா இந்த மாதிரி வந்து வயசானவங்க வந்து வியாபாரம் பண்ணையில் நம்ம வந்து பேரம் பேசுகிறோம். அந்த மாதிரி வந்து நம்ம பேச வேணாம். ஏன்னா வந்து விவசாயத்தில் வந்து அவ்வளோ ஒரு கஷ்டம். இப்போ என் நண்பர் வந்து சொன்னாப்புல, இந்த வாழைத்தார் வர்றதுக்கு குறைஞ்சது எட்டு மாதம் நண்பா ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. விளைஞ்ச தாரில் இருந்து நல்லா சீப்பாக எடுத்து வரங்க வெட்டி வந்து நமக்கு வந்து தர்றாப்புல. வாழைக்காயை வச்சு தான் நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு முறையில் வாழைக்காய் வறுவலாகவும் பண்ணலாம், வாழைக்காய் மசாலாவும் பண்ணலாம். நம்ம வாழைக்காய் மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணுறதுக்காண்டி நம்ம நண்பர்கிட்ட வந்து வாங்கிட்டு போகிறப்ப கொடுங்க நண்பா. எனது உயிர் நண்பர் விவசாய வ வழக்கறிஞர் அவர்களுக்கு மிக்க நன்றி. நன்றி நன்றி சொல்லிட்டே போயிட வேண்டியதுதான், காசு கொடுக்கக்கூடாது. அனைவருக்கும் village healthy food சார்பாக முதற்கண் வணக்கம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமானம் நெல்லியா நாச்சியப்பன். உடம்புக்கு சத்தான நம்ம உடம்புல உள்ள சக்கரை நோயையும் ரத்த அழுத்தத்தையும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில் கல்யாண வீட்டு விருந்தோம்பல் நிகழ்ச்சியில வாழைக்காய் மசாலா வந்து நம்ம தயார் பண்ணுவாங்க. வாழைக்காய் மசாலா வாழைக்காய் தோலை வேஸ்ட் பண்ணாம ஒரு பொரியலும் தயார் பண்ணியிருக்கோம். நம்ம காரைக்குடி செட்டிநாடு ஸ்டைலு வாழைக்காய் மசாலாவும் வாழைக்காய் தோல் பொரியலும் எப்படி செய்யறங்கிறத பாக்குறதுக்கு முன்னால நமது village health food சேனலை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவுசெய்து லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய village health food சேனல் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க இப்ப வாழைக்காய் மசாலாவும் வாழைக்காய் பொரியலும் எப்படி தயார் பண்றத பார்த்துருவோமா? வாங்க. வாழைக்காயை அவிக்க வேண்டியிருக்கு, அதனால மண் சட்டி வச்சுக்கிறேன். வாழைக்காய் அவிக்கிறதுக்கு பச்சை தண்ணி கால் லிட்டரு சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு பச்சை தண்ணியை சேர்த்து நண்பன் கொடுத்த வாழைக்காயை எடுத்து மூணு வாழைக்காய் தோல் சீவி இந்த மாதிரி நறுக்கி நல்லா பெருசாகவும் இல்லாமையும் சின்னமாக இல்லாமையும் நடுத்தரமாக வாழைக்காயை வந்து வெட்டிக்கணும். பச்சை தண்ணியில நல்லா அலசிட்டு நான் வாழைக்காயை சேர்த்துருவோம். மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். வாழைக்காயில நல்லா உப்பு சாடுறதுக்கு கல் உப்பு ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். இந்த வாழைக்காய்க்கு கொஞ்சம் மேல் மட்டத்துக்கு இருந்தால் தண்ணி வந்து போதுமானது. நம்ம அவிக்க சேர்த்த வாழைக்காய் நல்லா ஒரு முக்கால் தரத்துக்கு வெந்தால் போதுமானது. அதிகமாக வந்து வேக வைக்கக்கூடாது, அதே போல் குழையவும் கூடாது. நல்லா வேகட்டும், மூடி போட்டுக்குவோம். நம்ம வாழைக்காய் சேர்த்து அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அளவுக்கு நல்லா வெந்தால் போதுமானது. இப்போ வாழைக்காய் வந்து எடுத்துருவோம். அவிச்ச வாழைக்காய் நல்லா ஆறட்டும். அவிச்ச வாழைக்காயை எண்ணெயில் பொரிச்சு நம்ம எடுத்துக்கிற வேண்டியிருக்கு. அதுக்காக மண்கடாய் வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. அவிச்ச வாழைக்காயை எண்ணெயில் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில் திருமண நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா இந்த மாதிரி தான் வாழைக்காய் மசாலா வந்து தயார் பண்ணுவாங்க. ஒரு டேஸ்ட் வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். எண்ணெயில் அவிச்சு சேர்த்த வாழைக்காய் குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெயிலே நல்லா fry ஆகட்டும். வாழைக்காய் வந்து நம்ம திருப்பி விடக்கூடாது, ஏன்னா நம்ம அவிச்சு சேர்த்தனால உடையும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. லேசாக அப்படி திருப்பி விட்டுக்குவோம். பாருங்கள், நல்லா சவுண்டு வருது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு எண்ணெயில் நல்லா வாழைக்காயை பொரிச்சு எடுத்துக்கிறோம். எண்ணெயில் நல்லா பொரிச்சுக்கிட்டோம். இனிமேல் எடுத்துட வேண்டியதான். மீதி உள்ள வாழைக்காயும் பொரிச்சு எடுத்துக்குவோம். நம்ம காரைக்குடி செட்டிநாட்டு ஏரியாவில் கல்யாண வீட்டில் அந்த வாழைக்காய் மசாலா தயார் பண்ணுவாங்க பாருங்க, அப்படி தாங்க இருக்கும். அதே ருசியில் வாழைக்காய் மசாலா வந்து நம்ம தயார் பண்ண போகிறோம். அதுக்காக மண் கடாய் வச்சுக்கிறேன். வாழைக்காய் பொரிச்ச எண்ணெயை மூணு கரண்டி சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சோம்பு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். எண்ணெயில சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, கறி மசாலா பட்ட சிறிதளவு இப்போ சேர்த்துக்கிறேன். உரிச்ச சின்ன வெங்காயம் நூறு கிராம் சேர்த்துக்கிறேன். ஐம்பது கிராம் பெரிய வெங்காயத்தை தோல் நீக்கி நல்லா அலசி சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயத்தையும் பெரிய வெங்காயத்தையும் நம்ம பாணியில் வதக்கு வதக்குன்னு வதக்கி வெங்காயம் நல்லா வதங்குறதுக்கு கல்லுப்பு அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். மூணு எனக்கு கருவேப்பிலையை உருவி சேர்த்துக்கிறேன். சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நம்ம எண்ணெயில் எவ்வளோக்கு எவ்வளோ வதக்குறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ வந்து குழம்பா இருந்தாலும் சரி, கிரேவியாக இருந்தாலும், எந்த குழம்பா இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும். கீரின பச்சை மிளகா மூணு சேர்த்துக்குவோம். காரத்துக்கு சேர்த்த பச்சை மிளகாய அப்படி நல்லா பிரட்டி கொடுத்து நம்ம சேர்த்த சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். இப்போ மிக்சியில் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுதுகள் ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். சேர்த்த இஞ்சி பூண்டு விழுதுகளை நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு எண்ணெயில் வதக்கிறோம். இஞ்சி பூண்டு விழுதுகள் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டோம். வெட்டிய தக்காளி பழம் மூணு சேர்த்துக்கிறேன். சேர்த்த தக்காளி பழத்தையும் நல்லா வதக்கிறோம்.
நம்ம சேர்த்த தக்காளி பழம் நல்லா மைமையாக நல்லா வதங்கிருச்சு எண்ணெயில். இஞ்சி பூண்டு விழுதுகள் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கிட்டான். மஞ்சள் தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய் தூள் ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். மல்லி, சீரகம், சோம்பு எல்லாம் கலந்து அரைச்ச தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். நல்ல வாசனைக்கு கரம் மசாலா அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் தூள் வந்து நான் சேர்த்துருக்கேன், நீங்கள் பார்த்து சேர்த்துக்குங்க. நம்ம சேர்த்த மசாலாவை நல்லா எண்ணெயில் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கணும். இந்த மாதிரி வதக்கினாவே அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். நல்லா மசாலாவை எண்ணெயில் நல்லா வதக்கிட்டோம். நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே காரசாரம் நல்லா எண்ணெயில் வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ தேவையான அளவு பச்சை தண்ணி சேர்த்துக்கிறேன். பச்சை தண்ணி இரநூறு எம்எல் சேர்த்துக்கிறோம். சேர்த்த பச்சை தண்ணியை அப்படியே மசாலாவில் அப்படியே நல்லா கிண்டி விடுறோம். உப்பு பத்தலை, உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்த கல் உப்பை அப்படியே மசாலாவில் அப்படியே நல்லா கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு நல்லா கொதித்து நல்லா வத்தட்டும். அதே போல் நல்லா எண்ணெயும் புரியட்டும். நல்லா கொதி வர ஆரம்பிச்சிட்டேன். நம்ம சேர்த்த பச்சை தண்ணியை நல்லா மசாலாவில் பாருங்கள், நல்லா கொதிச்சு நல்லா வத்திருச்சு. எண்ணெயும் நல்லா பிரிஞ்சிருச்சு. அப்படியே லைட்டாக அவனை கிண்டி விட்டுட்டு நம்ம சேர்த்த பச்சை தண்ணியை மசாலாவில் நல்லா காரசாரமாக நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. இப்போ எண்ணெயில் பொரிச்ச வாழைக்காயை வந்து சேர்த்துக்குவோம். அப்படியே சேர்த்துக்கணும். மசாலாவில் சேர்த்த வாழைக்காய் பொரியலை அப்படியே நல்லா அப்படியே கிண்டி விட்டுக்கலாம். மசாலா கிரேவி நம்ம தயார் பண்ணல கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும், ரொம்பவும் கெட்டியாகிடக்கூடாது. நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வருது. எண்ணெயில் பொரிச்ச வாழைக்காய் அந்த கிரேவியை இழுத்துக்கும் அப்படியே. அப்போ இழுத்துச்சுன்னா டேஸ்ட்டு நம்ம வாழைக்காய் நம்ம சாப்பிடையில அவ்வளோ அருமையாக இருக்கும். அருமையாக வாழைக்காய் மசாலா வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோம். தேங்காய் அரைச்சி ஊற்றி நீங்கள் சேர்க்கலாம். ஆனால் வந்து நான் தேங்காய் அரைச்சி ஊற்றலை. நீங்கள் தேங்காய் விருப்பப்படுறவங்க தேங்காய் அரைச்சியும் ஊற்றிக்கலாம். சாம்பார் சாதம், தயிர் சாதம், மோர் சாதம், ரசம் சாதம் அனைத்து சாதத்துக்கு வந்து அருமையாக வந்து பயன்படுத்திக்கலாம். கடைசியாக கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி சேர்த்துக்கிறேன். அப்புறம் என்ன, அவ்வளோதான். இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நம்ம வாழைக்காய் நம்ம சமையல் பண்ணையில நம்ம வாழைக்காய் தோலை சீவிட்டு தோலை நம்ம வேஸ்ட் பண்ணிடுறோம். வாழைக்காய் தோலில் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்கு. சக்கரை நோய், ரத்த அழுத்தம், அனைத்து நோயையும் கட்டுப்படுத்தக்கூடியது இந்த வாழைக்காய் தோல் தான். அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் உடையது. வாழை மரம்னாவே அனைத்து பாகமுமே நமக்கு பயன்படும். வாழைக்காயோ அல்லது வாழைக்காய் தோலோ நம்ம கருக்காம இருக்கிறதுக்கு தண்ணியில கல் உப்பு சேர்த்து நம்ம இந்த மாதிரி நறுக்கி வச்சிருக்கோம். வாழைக்காய் தோலை வச்சு நம்ம ஒரு பொரியல் ஒன்று தயார் பண்ண போறோம். அதுக்காக மண் கடாய் வச்சுக்கிறேன். மண்கடாய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம வாழைக்காய் பொரிச்ச எண்ணெயை நம்ம வேஸ்ட் பண்ணாம ஒரு கரண்டி சேர்த்துக்கிறேன். இன்னும் நல்லா காஞ்சிருச்சு. நாலு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கிறேன்.
வரமிளகாயோட ஒரு கரண்டி கடுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுந்த பருப்பு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சிருச்சு. உரிச்ச சின்ன வெங்காயம் பத்து சேர்த்துக்கிறேன். ரெண்டு எனக்கு கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கிறேன். சேர்த்த சின்ன வெங்காயமும் கருவேப்பிலையும் நல்லா எண்ணெயில் வதக்கு வதக்கு நல்லா வதக்குறோம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. மூணு வாழைக்காய் தோலை சின்ன சின்னமாக நறுக்கி அலசி இப்போ நான் சேர்த்துக்கிறேன். சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்த வாழைக்காய் தோலை அப்படியே எண்ணெயில் அப்படி ஒரு பிரட்டு இப்படி ஒரு பிரட்டு பிரட்டி. வீட்டில் நீங்கள் வாழைக்காய் ரெடி பண்ணையில் வாழைக்காய் தோலை வந்து தூக்கி எறிஞ்சிடாதீங்க. இந்த மாதிரி வந்து பொரியல் வந்து தயார் பண்ணி சாப்பிடுங்க. உடம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு சத்தானது, அனைத்து நோயையும் வந்து கட்டுப்படுத்தக்கூடியது. நம்ம வாழ்வில் வந்து புத்துணர்ச்சியை தருவது இந்த வாழைக்காய் தோல். அஞ்சு பல்லு பூண்டை அம்மியில் தட்டி சேர்த்துக்கிறேன். அம்மியில் நச்ச பூண்டையும் அப்படியே வதக்கும். அப்படியே பூண்டு சேர்த்தோம்னா அவ்வளோ ஒரு நல்லது. உங்களுக்கு பூண்டு விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சேர்க்க வேணாம், அது உங்களுடைய விருப்பம். சின்ன சின்னமாக நறுக்கி நம்ம எண்ணெயில் சேர்த்த வாழைக்காய் தோல் நல்லா எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு முக்கா தரத்துக்கு. இப்போ நல்லா நாக்குக்கு ருசியாக இருக்கிறதுக்கு ரெண்டு துண்டு தேங்காயை சின்ன சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். நம்ம சின்ன சின்னமாக நறுக்கி தேங்காயை நம்ம சேர்த்துட்டோம். அதை விட இன்னும் நாக்குக்கு ருசியாக இருக்கிறதுக்கு இருபத்தஞ்சு கிராம் வேர்க்கடலை சேர்த்துக்கிறேன். சேர்த்த இவன் ரெண்டு பேரையும் நல்லா எண்ணெயில் வதக்கி கொடுக்குறோம். அப்படி அப்படியே நாக்குக்கு அப்படி ருசியை கொடுப்பான் ரெண்டு பேரும். நீங்கள் எத்தனையோ பொரியல் வந்து நீங்கள் சாப்பிட்ருப்பீங்க. இந்த மாதிரி வாழைக்காய் தோலை வச்சு நீங்கள் பொரியல் வந்து சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரசம் சாதம், அனைத்து சாதத்துக்குமே வந்து அருமையாக இருக்கும். உடம்புக்கு சத்தான வாழைக்காய் தோலை. வாழைக்காய் தோல் பொரியல் நம்ம தயார் பண்ணுறதுக்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. அவ்வளோ ஈஸியாக நம்ம தயார் பண்ணிடலாம். தயவுசெய்து இனிமேல் வாழைக்காய் தோலை வேஸ்ட் பண்ணாதீங்க. அருமையான உடம்புக்கு சத்தான வாழைக்காய் தோலை வச்சு பொரியல் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். அப்புறம் என்ன, இனிமேல் நம்ம சாப்பிட வேண்டியதுதான். நம்ம வாழைக்காய் மசாலா வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம். அதே போல் பொரியலும் தயார் பண்ணிட்டோம். இனிமேல் நம்ம ருசிக்க வேண்டியதான் நண்பர்களே. நீங்களும் வாங்க ருசிக்கலாம். வாழைக்காய் தோலில் செய்த பொரியலை சாப்பிட்ருவோம். முதல்ல வாழைக்காய் தோல் பொரியல் வந்து அவ்வளோ அருமையாக இருக்கு மக்களே. கண்டிப்பாக வந்து வாழைக்காய் தோலை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதே மாதிரி வாழைக்காய் தோல் பொரியல் வந்து செய்து சாப்பிடுங்க. உடம்ப நல்லா ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. அடுத்து வாழைக்காய் மசாலாவை சாப்பிடுவோம். பரவாயில்ல, அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நம்ம வெறும் வாயிலையும் சாப்பிட்லாம், சாப்பாட்லையும் சாப்பிட்லாம், அப்படி இருக்கும். அதே போல் நம்ம village healthy food channel புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயவு செய்து லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ நம்ம போடக்கூடிய village healthy food channel உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லிய நாச்சியப்பன். நன்றி, வணக்கம்.